சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். கணக்கம்பட்டியாரே சரணம். உங்கள் எல்லாருக்கும் வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்த வருஷம் பொங்கல்லேருந்து எல்லாருக்கும் எந்த விதமான நோய் நொடி பிரச்சனைகள் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். கணக்கம்பட்டி ஐயா வந்து உங்கள் பக்கத்துலேயே இருப்பார். இந்த வீடியோ இப்போ எடுக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 5:50க்கு எடுக்கிற இந்த வீடியோ சாயங்காலம். அதே டயத்தில் இன்னைக்கு மதியம் 1 மணிக்கு ஐயா இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த ஐயா வந்ததை நீங்கள் அப்படியே லைவ்ல காட்டுறேன் உங்களுக்கு. மேலே தான் எங்கள் ஐயா நிற்கிறாரு பட்டர்ஃப்ளைல. இப்போ வரைக்கும் அசையாமல் இருக்கிறாரு. உங்கள் எல்லாருக்காகவே நான் வந்து ஐயா கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பட்டர்ஃப்ளைலேருந்து மதியம் 1 மணிக்கு வந்தார் எங்கள் ஐயா. இப்போ மணி 6 மணி ஆகுது. இப்போ வரைக்கும் எங்கள் ஐயா பக்கத்துலேயே இருக்கார். சர்க்குருவே சரணம் ஐயா. எல்லாரும் நல்லா இருக்கணும். என் வீடியோ பார்க்குற என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு முடியாமல் இருக்கிறாங்க, பிஸ்னஸ் டவுனாக இருக்கிறாங்க, அதே மாதிரி நல்ல வரன் அமையாமல் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நல்ல வளத்தை கொடுங்க. இந்த பொங்கல்லேருந்து உங்கள்கிட்ட மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம். இதில் ஏதாச்சும் நாங்கள் எதுவும் தப்பு எதுவும் பண்ணியிருந்தாங்கன்னா சாரி, எங்களை மன்னிச்சுக்கோங்க. நாங்கள் நேர்மையான முறையில் எங்களுக்கு எங்கள் கூடயே இருங்க, எங்களை நல்ல வழியில் காட்டுங்க. எங்கள் கூடயே இருந்து எங்கள் வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக அமையணும். உங்களை நாங்கள் மனசார வேண்டிக்கிறோம். தவறுகளை எதுவும் செஞ்சிருந்தோன்னா எங்களை மன்னிச்சுக்கோங்க. பாருங்கள் ஐயா எப்படி மேலே ஜம்முன்னு உட்காந்துருக்காரு பாருங்கள், ஜம்முன்னு உட்காந்துருக்காரு பாருங்கள். பார்த்துருப்பீங்க எங்கள் ஐயா நான் வந்து டேரெக்டாக லைவாகவே உங்களுக்கு காட்டிட்டேன். எங்கள் ஐயா இப்படி ஆடுறாரு பாருங்கள், ஜம்முன்னு இருக்காரு. இந்த வருஷம் எல்லாரும் நல்லா இருக்கும், எல்லாரும் டாப் ரேஞ்ச் வருவீங்க, உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் செமையாக இருக்கும். ஐயா மனசார வேண்டிக்கோங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். ஒரு 108 தடவை டெய்லி சொல்லுங்க. ஏங்க நம்ம அப்பாங்க, நம்ம ஐயாட்ட வந்து நம்ம கேட்குறோங்க, அவரோட பிள்ளைங்க நம்ம, அவர்கிட்ட நம்ம கேட்கறதுனால தப்பே கிடையாது. ஐயன் நம்ம கூட தான் இருப்பார். இந்த கணக்கம்பட்டியில் தங்கலாமான்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. கணக்கம்பட்டியில் தங்கலாம். பௌர்ணமி அமாவாசைக்கு ஐடி கார்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. கூட்டம் வந்து நல்ல கூட்டமாக இருக்கும். அதேமாதிரி மற்ற நாள்களில் போனீங்கன்னா உங்கள் ஐடி கார்டை கொண்டு போங்க, உங்கள் ஆதார் கார்டை கொண்டுட்டு போங்க. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட வந்து எந்த ஊர்லேருந்து வர்றீங்கன்னு கேட்டுட்டு நோட் பண்ணி வச்சுக்குவாங்க ஐடி நம்பரை மட்டும். தனிப்பட்ட முறையிலேருந்து போனீங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் உண்மையிலேயே உங்கள் வீட்டுக்காரங்க சொல்லிட்டு தான் வந்திருக்கீங்களா, உங்கள் பையன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கீங்களா, உங்கள் மகன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கீங்களா சொல்லி ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஆமாம் நீங்கள் உண்மையிலே வந்து தங்குறதா இருந்தீங்கன்னா மட்டும்தான் என்கொயரி பண்ணதுக்கப்புறம் தான் அங்கே தங்க அலோடு பண்ணுறாங்க.
அதே மாதிரி அது பக்கத்துலேயே மோகன் ஐயா இருப்பார். அந்த ஜீவ சமாதி இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்துல தான் கூரை செட் இருக்கும். அந்த செட்டில் வந்து ஐயாவோட ஆஃபீஸ் இருக்குது. காலையில் 8 மணிக்கு மேலே சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வந்து அந்த விபூதி சந்தனம்லாம் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு வாங்க. அது வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து வாங்கி அனுப்ப மாட்டாங்க. அந்த யாருக்கு இந்த நோய் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த விபூதி சந்தனம்லாம் கொடுத்து விட்றாங்க. ஏன்னா இந்த விபூதி சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதை நான் நேரடியாக பார்த்தது நிகழ்வு. இது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி நான் ஐயருடைய ஜீவ சமாதிக்கு போயிருந்தேன். அப்போ விபூதி சந்தனம் வந்து நான் வழக்கமாக வாங்குவேன். வாங்கினீங்கன்னா எங்கள் வீட்டில் எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்பேன். ஒரு பாக்கெட் 2 பாக்கெட் யாருக்காச்சும் எமர்ஜென்சியாக தேவைப்பட்டதுன்னா அவங்கள மட்டும் நாங்கள் அனுப்பிவிட முடியும். அப்போ ஒரு ஹேண்டிகேப்டட் அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீல் சேரை விட்டுட்டு இறங்குனதே கிடையாது. அவங்களுக்கு அந்த சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு 5 வயசு பையனாக இருக்கும்போது அந்த கால் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கு. அதுலேருந்து இப்போ வயசு பார்த்திங்கன்னா ஒரு 15 வயசு ஆகுது. இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த 2 பாத் போகிறதுக்கு 1 பாத் போகிறதுக்கெல்லாம் பேம்பர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த வீல் சேரில் தான் தூக்கிட்டு போகிறாங்க. அந்த டயத்தில் கணக்கம்பட்டியை நோக்கி வந்திருக்கிறாங்க அவங்க. நான் பார்த்த நிகழ்வு அது. அப்போ மோகன் ஐயாட்ட வந்து, சாமி எங்களுக்கு விபூதி சந்தனம் கொடுங்க, எங்கள் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஹேண்டிகேப்டடாக இருக்குது சொல்கிறாங்க. அவர் மோகன் ஐயா சொல்கிறாரு, பையனை நேரடியாக வர சொல்லுங்க சொல்கிறாரு. அப்போ அவன் அந்த பையனோட அப்பா சொல்கிறாரு, இல்லை சாமி அவனால் நடக்க முடியாது, பையன் வந்து அந்த வீல் சேரில் உட்காந்து அந்த உட்காந்து பாருங்கங்கிறாரு. மோகன் ஐயா சொல்கிறாரு, இல்லைங்க பையன் நேரடியாக வர சொல்லுங்க. சார் எப்படி சார் வர முடியும், அந்த பையனால் நடக்க முடியாது, பட் நாங்கள் வீல் சேரில் தள்ளிட்டு தான் வரணும்னா. இல்லைங்க சார் நீங்கள் விடுங்க, அந்த பையன் வந்துடுவான் சொல்கிறாரு. அதாவது கணக்கம்பட்டியார் வந்து டைரெக்டாக மோகன் ஐயா மூலமாக வந்து அந்த விபூதி கொடுக்கறதுக்கு அந்த பையனை நேரடியாக வர சொல்கிறாரு. பையன் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சிட்டு ஒரு 4-5 ஸ்டெப்பு நடந்துட்டான். நடந்தா அவனுக்கு பக்கத்தில் 2-3 பேர் பிடிச்சிக்கிறாங்க. இருந்தாலும் விட்டால் அவன் வர்ற ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நல்ல இதுதான். ஆனால் ஒரு 10 ஸ்டெப் எடுத்து வச்சிட்டான். அந்த அம்மா அப்பாவுக்கு மிகுந்த சந்தோஷம். ஏன்னா அந்த பையன் நடந்ததே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வீல் சேரில் தான் இருக்கிறாப்புல. பக்கத்தில் இருக்க பாத்ரூம் டாய்லெட் கூட போனதில்லை. 1 பாத் 2 பாத் போகிறது கூட பக்கத்தில் உள்ள ஆளுகளை எதிர்பார்த்துட்டு இருக்க டயத்தில் இந்த விபூதி சந்தனம் வாங்குறதுக்கு எந்திரிச்சிட்டான் பார்த்தீங்களா, எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சான் பார்த்தீங்களா. அப்போவே ஐயா வந்து பக்கத்தில் வந்துட்டாரு. ஓகேங்களா? இது ஐயரோட பீடத்துக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பலன் தெரியும். இப்போ வருகிற குரு பூஜை இருக்கு பாருங்க, பிப்ரவரி 21ஆம் தேதி கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். அன்னைக்கு கண்ணுக்கு தெரியாத சித்தர்களும் வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க.
நாளைக்கு தை பிறக்குது, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஐயாவோட ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு ஐயா வந்துட்டார். நாளைக்கு கணக்கன்பட்டி வர்றதுக்கு கூப்பிட்டு விட்டார். ஓகேங்களா? நான் ரெடியாக நீங்கள் பார்த்துட்டீங்க. இதான் லைவ். இது இன்ன வரைக்கும் நீங்கள் இது பண்ணுறேன். ஏன்னா அந்த வீடியோ வந்து என்னால் ஜூம் பண்ணி எடுக்க முடியல. நான் லைவ் எடுக்கும்போது பாருங்கள், மேலே இருக்குது பார்த்தீங்களா, நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஐயா வந்து எங்கள் வீட்டில் இன்னும் உட்காந்துருக்காரு. மதியம் 1 மணிக்கு வந்தவர் இப்போ வரைக்கும் உட்காந்துருக்காரு. மணி சாயங்காலம் 6 மணி ஆகுது, 6, 6:10 ஆகுது. இப்போ வரைக்கும் ஐயா எங்கள் வீட்டில் தான் இருக்கார். நான் காலைல வரைக்கும் உட்கார வச்சுருப்பேன். எங்கள் ஐயா உட்காந்துருப்பார் எங்கள் வீட்டுக்கு. ஏன்னா ஐயாவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ஐயா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா தானே. நம்ம அப்பாட்ட நம்ம உரிமையோட கேட்குறோம். நீங்கள் எல்லாமே ஐயன்ட்ட கேளுங்க, மனசார கேளுங்க, மனசு விட்டு வேண்டி கேளுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் கேளுங்க. ஐயன் உங்களை ரொம்ப நல்லது பண்ணுவாருங்க. இது என்னுடைய உண்மையான சம்பவம். அதே மாதிரி நிறைய பேருக்கு என்னால் கமெண்ட்ஸ் கொடுத்ததுக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொன்னாங்க. என்னுடைய நிறுவனம் வந்து வெளிநாட்டு ஆள்களை ஏற்றும் ஒரு நிறுவனம். தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஏஜென்சி. என்ன டேக் your jobs என்னுடைய ஆஃபீஸ் பேர். கூகுளில் போய் செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த nattuads மூலமாக நான் வந்து அறிமுகமானதுனால என்னால் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியலை. எனக்கு என்னுடைய மேனேஜர் அவர் நட்டு நாட்டை நான் சொல்லியிருக்கேன், முடிந்த அளவுக்கு ரிப்ளை பண்ணிடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, என் கூட ஏதாச்சும் பேச சொன்னால் உங்களுடைய கமெண்ட்ஸில் உங்கள் நம்பரை கொடுத்துங்க. நான் வந்து பார்க்கும்போது உங்கள்கிட்ட கால் கனெக்ட் பண்ணிடுறேன். என்னால் முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வழியில் காட்டியிருக்கேன். ஐயனுடைய புகழை எல்லாருக்கும் பரப்பணும். நான் நல்லது நடந்திருக்கும் போது என்னுடைய தமிழ் மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம்.